அந்த இரவு அழுததுக்கு பிறகு அவன் வாழ்க்கை உடனே மாறல. அடுத்த நாளும் அதே கடை, அதே ஷட்டர், அதே மௌனம். ஆனா அவன் கண்கள் மட்டும் வேற மாதிரி இருந்தது. கடை திறந்ததும் பழைய கணக்கு புத்தகத்தை மூடிவிட்டான். புதிய ஒரு நோட்டு எடுத்தான். லாபம் எவ்வளவுன்னு இல்ல, நஷ்டம் எவ்வளவுன்னு இல்ல. எங்க தவறு நடக்குது? அதுதான் முதல் கேள்வி. மெதுவா கவனிக்க ஆரம்பிச்சான். எது நகருது, எது தூங்குது? மக்கள் தேடுற பொருட்கள், அவங்க வர்ற நேரம், அவங்க முகத்துல தெரியும் சின்ன சின்ன எரிச்சல்கள். ஒரு கஸ்டமர் சொன்னான், இந்த சாமான யாரும் வைக்க மாட்டேங்கிறாங்க. அவன் அடுத்த வாரம் அதை வாங்கி வைத்தான். பெரிய மாற்றமில்லை. ஆனா அன்று ஒரே ஒரு பொருள் முழுசா விற்றது. சின்ன விஷயம்தான். ஆனா அவன் மனசுக்குள்ள ஒரு சின்ன சத்தம் கேட்டது, நிறுத்தாதே. அன்று இரவு அவன் அழல. கணக்கு பார்த்தான், திட்டம் போட்டான். முதல்ல முதலாளியாகல, மாணவனானான். அவன் தெரிஞ்சுக்கிட்டான், கடை வளர்றதுக்கு முன்னாடி மனசு வளரணும்னு. அடுத்த நாள் ஷட்டர் திறந்தப்போ கடை மாறல, ஆனா அவன் மாறியிருந்தான். இன்னும் வழி தெளிவா தெரியல, ஆனா மீண்டும் நடக்க ஆரம்பிச்சிருந்தான். அதுவே அவனுக்கு போதும்.
அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம்.